எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் ஆறாவது நாள். இன்னைக்கு நாம் நாச்சியார் திருமொழியில நான்காவது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். சுவரில் புராணனின் பேரெழுதி என்று துவங்கக்கூடிய நாச்சியார் திருமொழியின் நான்காவது பாசுரத்தை இப்போ பார்க்க போறோம். முதல்ல பாசுரத்தை பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். நான்காவது பாசுரம் சுவரில் புராணனின் பேரெழுதி என்று தொடங்கக்கூடியது. சுவரில் புராணனின் பேரெழுதி சுரவணர் கொடிகளும் துரங்கங்களும் கவரிப்பினாக்களும் கருப்பு வில்லும் காட்டித் தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரை பிராயம் தொடங்கி என்றும் ஆதரித்தெழுந்த என் தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பே தொழுது வைத்தேன் ஒல்லை விதிக்கிற்றியே. இன்னொரு வாட்டி இந்த நான்காம் பாசுரத்தை பார்க்கலாம். சுவரில் புராணனின் பேரெழுதி சுரவணர் கொடிகளும் துரங்கங்களும் கவரிப்பினாக்களும் கருப்பு வில்லும் காட்டித் தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரை பிராயம் தொடங்கி என்றும் ஆதரித்து எழுந்த என் தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பே தொழுது வைத்தேன் ஒல்லை விதிக்கிற்றியே. இந்த நான்காவது பாசுரத்துல நாச்சியார் திருமொழியில இந்த நான்காவது பாசுரத்துல ஆண்டாள் தன்னுடைய வருத்தத்தின் மிகுதியை, திருவேங்கடமுடையானுடைய சேர்க்க முடியாத தன்னுடைய வருத்தத்தின் மிகுதியை தெரிவிக்கிறாள். இதனுடைய அர்த்தம் என்னங்கிறத ஒரு அவுட்லைன் பார்க்கலாம். பழையவனே, சுவர்களில் உன்னுடைய பெயர்களை எழுதி சுறாமீன்கள் வரையப்பட்டிருக்கும் கொடிகளையும் குதிரைகளையும் சாமரங்களுடைய பெண்களையும் கரும்பு வில்லையும் உனக்கு சமர்ப்பித்தேன் பார் அப்படின்னு யாரை பார்த்து சொல்றா? மன்மதனை பார்த்து சொல்கிறாள். சிறு வயது முதல் எப்பொழுதும் விரும்பி கிளர்ந்த என்னுடைய பெரிய முலைகள் துவாரகைக்கு தலைவனான கண்ணனுக்கே என்று நினைத்து கொண்டு தொழுதிருந்தேன். விரைவாக நீ என்னை அவனுக்கு ஆக்க வேண்டும். இதுதான் அதனுடைய அவுட்லைன். இதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். என்ன ஒரு மனதைரியம் இந்த நான்காவது பாசுரத்துல நம்ம ஆண்டாளுக்கு இருக்கிறதா, ஆண்டாள் நாச்சியாருக்கு நம்ம இருக்கிறதா பார்க்க முடியாது. என்ன ஒரு மனதைரியம் பாருங்கள் இந்த ஆண்டாள் நாச்சியாருக்கு. சுவரில் புராணனின் பேரெழுதி அப்படின்னு சொல்றா. அப்படின்னா புராண என்றால் பழைய, அதாவது பழைய சுவரில் உன் பெயரை எழுதி அம்பலப்படுத்தி விடுவேன். அதாவது யாரோட பேரை? பழைய சுவர்ல உன்னோட பேர், அதாவது மன்மதனோட பேரை எழுதி அம்பலப்படுத்தி விடுவேன் என்பது போல் மிரட்டுகிறாள். இதில் புராணனின் என்பது தன் பிராணநாதனான கண்ணனை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இன்னொரு அர்த்தம் இருக்கு. அல்லது என் பிராணன் உன் கையில் தான் இருக்கிறது, ஆதலால் என் பிராணனை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு என்பதால் உன் பெயரை சுவரில் எழுதி அம்பலப்படுத்தி விடுவேன் என்று மன்மதனை மிரட்டுவது போலவும் கருத்து அமைகிறது. இதுல ரெண்டு விதமான கருத்தும் இருக்கிறது. ஆக மொத்தம் இதுல வந்து மன்மதனை மிரட்டுறா மாதிரி உன்னுடைய பெயரை எழுதி வைத்து விடுவேன்னு மன்மதனை மிரட்டுற மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா தன் பிராணநாதனான கண்ணனையும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படி சுவரில் பிராணநாதனான கண்ணனின் பெயரை எழுதுவதோடு மட்டுமல்லாமல் சுரவணர் கொடிகளும் துரங்கங்களும் அப்படிங்கிறாங்க. சுரவை என்றால் மீன் என்று பொருள், துரங்கங்கள் என்றால் குதிரைகள் என்று பொருள். மன்மதனின் அடையாளங்களான அவன் தேரில் பறக்கும் மீன் கொடிகள், குதிரைகள், சாமரம் வீசும் பெண்களும் மன்மதனுக்கே உருத்தான கரும்பினையும் வில்லினையும் சேர்த்து சுவரில் வரைந்து வைத்திருக்கிறாளாம். அதாவது மன்மதனோட பேரை மட்டும் சுவர்ல, பழைய சுவர்ல எழுத மாட்டேன், மன்மதனுக்குன்னு சில ஐடென்டிஃபிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது என்ன? மன்மதன் அவன் தேர்ல மன்மதனோட தேர்ல என்ன பறக்கும்? மீன் கொடி, அது குதிரை, சாமரம் வீசும் பெண்கள், மன்மதனுக்கே உரித்தான கரும்பு வில், இதை எல்லாத்தையும் சேர்த்து சுவர்ல வரைஞ்சு வைத்திருக்கிறாளாம் என்று அந்த பாட்டுல சொல்றாங்க. இங்கே பார் காமதேவனே, உன் அடையாளங்களை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று மறைமுகமாக எச்சரிக்கை விடுக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இதன் உள்ளார்ந்த அர்த்தம் யாதெனில், ஒரு உட்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா இரு நாட்டு மன்னர்களிடையே போர் நடக்கிறது என்றால் போரில் வென்ற மன்னன் என்ன செய்வான்? எதிரி மன்னனின் சிறப்புகளாக கருதப்படும் பொருட்களை எல்லாம் எடுத்து வந்து தான் அவனை வென்றதற்கு அடையாளமாக உலகத்துக்கே தன் வீரத்தை பெருமையை பறைசாற்றும் விதமாக தன் வீட்டின் சுவரிலோ அல்லது பல வகையில் அனைவரது பார்வையிலும் படும் வண்ணம் கடை பரப்பி வைப்பான். நான் இந்த மன்னனை வென்றுட்டேன், அதற்கு அடையாளமா இந்த பொருள்லாம் எடுத்துன்னு வந்திருக்கேன்னு அவனோட வீட்டோட சுவர்ல மாட்டி வைக்கலாம். இல்லை எல்லாரோட கண்ணிலையும் படுறா மாதிரி கடை பரப்பி வைப்பார்கள்.
அதே யுக்தியை தான் ஆண்டாளும் இங்கே அரங்கேற்றி இருக்கின்றாள் என்றே தோன்றுகின்றது. அதாவது உடல் பலம் மனோபலம் கொண்ட வீரனாலும் தவயோகிகளே ஆனாலும் மன்மதனின் பிடியில் சிக்கி அவனின் மென்மையான அம்புகளுக்கு முன்னால் தோற்றுத்தான் போயிருக்கிறார்கள். இப்படி அனைவரையும் வென்ற மன்மதன் தான் வென்று விட்டதாக பறைசாற்றுகின்றாள். எப்படி? மன்மதனே, உன் அடையாளங்களான உன் சிறப்புகளான, அதாவது உன் தேரின் உச்சியில் பறந்து கொண்டிருக்கும் மீன் கொடிகள், மனோவேகத்தை விட மிக விரைவாக செல்லும் உன்னுடைய குதிரைகள், வெண்சாமரம் வீசும் பனிப்பெண்கள் மற்றும் உனது மிக முக்கிய ஆயுதமான கரும்பு வில்லினையும் நான் உன்னை வென்றதற்கு அடையாளமாக என் வீட்டின் சுவரில் உலகமே பார்க்கும்படி கடை பரப்பி இருக்கின்றேன் பார் என்கின்றாள். எவ்வளவு அழகா பாடியிருக்கா பாருங்க. அதுல தான் கொண்ட காதலின் உறுதியையும் அதை நிறைவேற்றுவதற்கு இன்னும் கொஞ்சம் துணிவு கொண்டவளாய் சொன்ன வார்த்தை, காப்பாற்றாதவன் மன்மதன் என்று சென்ற பாசுரத்தில் திட்டியதற்கும் மேலாக இன்னும் கொஞ்சம் மிரட்டுகிறாள். இளம் பிராயம் தொட்டே, அதாவது தனக்கு விவரம் தெரிந்த நாள் முதலாக பெரியாழ்வாரிடம் கண்ணனின் அருமை பெருமைகளை கேட்டே வளர்ந்ததால் அப்போதிலிருந்தே கண்ணனை தன் மனதிற்கு இசைந்தவனாக தன் மணாளனாக மனதில் வடித்து விட்டாள். வளர வளர கண்ணன் மீதான அன்பும் அளவிடாத முடியாதபடி அளவிற்கு வளர்ந்து கொண்டே உள்ளது. தனது இப்பிறவி எடுத்ததே கண்ணனை சேர்வதற்கு என்றே தன் தேகம் அந்த துவாரகை தலைவனான கண்ணனுக்கே உரிதானது என்றும் கூறுகின்றாள். அவருக்கே என்னை ஆட்படுத்துவாயாக, அவரிடம் என்னை சேர்த்து விடுவாயாக என்று தீர்மானமாக மன்மதனிடம் கூறுகின்றாள். அதாவது இந்த நான்காவது பாசுரத்துல கொஞ்சம் மன்மதன்ட்ட இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தன்னோட வருத்தத்தோட மிகுதியை தெரிவிச்சு என்னை கண்ணன்ட்ட சேர்த்து விடணும், இல்லைன்னா உன் பெயரையும் உன்னுடைய அடையாளங்களையும் எழுதி வச்சிருக்கிறேன், இப்ப அதனால நீ என்னை இப்படி நான் கண்ணனையே நினைத்து கொண்டு தொழுதிருக்கிறேன், விரைவாக நீ என்னை அவனுக்கு ஆக்க வேண்டும் என்று கூறுகின்றாள். இதுதான் நான்காவது பாசுரம். நாளை ஐந்தாவது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். Thank you.